என் உயிரினில் கலந்துள்ள அனைத்து ஆன்மநேய சொந்தங்களுக்கும் அன்பான வணக்கம். துரத்தாதே கவர்ந்து இழு, இதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன நம்ம வந்து துரத்துறோம், எப்படி கவர்ந்து இழுக்கணும் என்பது தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம தினமும் ரொட்டீன் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா தினம் தினமும் ஒன்று துரத்தின்னு ஓடின்னு தான் இருக்கும். ஆணு பெண் துரத்துறாங்க, பெண்ணு ஆணை துரத்துறாங்க, இல்லை ஆண்கள் பெண்கள் வந்து பணத்தை துரத்துறாங்க, ஆண்கள் வந்து பைக்கை துரத்துறாங்க, காரை துரத்துறாங்க. இதெல்லாம் ஒன்று ஒன்றும் நம்ம வந்து வீடை துரத்தி ஓடுறோம், பணத்தை துரத்தி ஓடுறோம், சொத்து சேர்க்கணும்னு துரத்தி ஓடுறோம், பிள்ளைகளை வந்து வாழ வைக்கணும்னு வந்து துரத்தி ஓடுறோம். இது போல் ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து துரத்தி ஓடிக்கொண்டே இருக்கோம். இதால் வந்து நமக்கு வந்து என்ன லாபம், என்ன நஷ்டம், இதை நம்ம வந்து தெளிவாக வந்து பார்க்கணும். துரத்தாதே, நம்ம வந்து ரொட்டீனாக வந்து துரத்தினே இருக்கும்போது நமக்கு என்ன நடக்குது? மன உளைச்சல் தான் ஏற்படுது, மிகப்பெரிய டிப்ரெஷன். பணத்தை துரத்துறோம், பணம் அவ்வளோ சீக்கிரம் நம்ம வந்து கைக்கோ இல்லை அக்கௌண்ட்டுக்கோ வருதா? கடுமையாக கொத்தனார் வேலை செய்கிறோம், ப்ளம்பிங் வேலை செய்கிறோம், ஏசி மெக்கானிக்காக இருக்கோம், எவ்வளோ கஷ்டப்படுறோம், விவசாய வேலை செய்கிறோம். இந்த வேலையெல்லாம் நம்ம வந்து செஞ்சு உப்பு காய்ச்சி கண்ணுலாம் வந்து பூத்து போய் ரத்தத்தை வேர்வையாக சிந்தி பணத்தை வந்து சம்பாதிக்கிறோம். அந்த பணம் வந்து நம்ம கையில் நிற்கிதா? அது குடும்ப செலவுக்காகட்டும், இல்லை கடன் செலவுக்காகட்டும், இல்லை பிள்ளைகள் செலவுக்காகட்டும், இல்லை வீட்டு கரண்ட் பில் கட்டுறதா இருக்கட்டும், இது போல் இந்த கைக்கு வர்றது இந்த கைக்கு போயிடுது. அப்போ இது ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து துரத்தினே இருக்கும். அப்போ துரத்த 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 நம்ம வந்து ஓவர் டிப்ரெஷன், ஓவர் மனம் வந்து பாதிக்கப்பட்டு மனநோயாளி போல வந்து இந்த வேகமான காலகட்டத்தில் வாழ்ந்துன்னு இருக்கும். இதான் நிதர்சனமான உண்மை. பையன் வந்து பைக்கு கேட்டான், அதனால் வந்து நான் கடன் வாங்கி நான் வந்து பைக்கு வாங்கி கொடுக்குறேன். அந்த கடன் கட்டுறதுக்காக வந்து பணத்தை துரத்தி துரத்தி ஓடுறது. பையன் வந்து கார் கேட்டான், அதனால் நான் கடன் வாங்கி இஎம்ஐலேயோ ஒரு ஃபினான்ஸ்லேயோ வந்து நான் கடன் வச்சு வந்து துரத்தி துரத்தி ஓடின்னு இருக்கேன். எல்லா விஷயத்துலையும் பாருங்க, எல்லா விஷயத்துலையும் இப்போ மனைவிக்கு ஒரு வீடாகட்டும், இல்லை நம்ம வாழ்றதுக்கு ஒரு வீடாகட்டும், எல்லாத்தையும் நம்ம வந்து கட்டுறதுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு துரத்தி துரத்தி தான் ஓடின்னு இருக்கோம். இதால் வந்து மிகப்பெரிய டிப்ரெஷன், மனநோயாளி போல வந்து திரிஞ்சுன்னு இருக்கும்.
அதுவும் வந்து ஆண் வந்து பெண்ணை துரத்துறாங்க, பெண்கள் வந்து ஆண்களை துரத்துறாங்க. யாரும் வந்து கவர்ந்து இழுக்கணும்னு வந்து நினைக்கவே இல்லை. அப்படி கவர்ந்து இழுத்தவங்க தான் வந்து மகான்கள், சித்தர்கள், அறிவாளிகள், பேரறிவாளிகள், சாதித்த நம்ம வள்ளல் பெருமான் ஆகட்டும், நம்ம அன்னை தெரசாவாகட்டும், நம்ம இயேசுநாதர் ஆகட்டும், நம்ம அருணகிரிநாதர் பெருமான் ஆகட்டும், இல்லை நம்ம விவேகானந்தர் ஆகட்டும், இது போல சாதித்த தலைவர்கள், வரலாற்று செய்தி படைத்த தலைவர்கள் எவ்வளோ பேர் வந்து இந்த நாட்டை, இந்த உலகத்தை கவர்ந்து இழுக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் இழுத்து கொண்டே இருக்காங்க. அப்ப அவங்க வந்து எதனா துரத்தி ஓடனாங்களா பார்த்தோன்னா, அவங்க அவங்கள தான் துரத்தி ஓடினாங்க, இறைவனை தான் துரத்தி ஓடினாங்க. இன்னைக்கும் வந்து நிலையா எல்லாரையும் கவர்ந்து இழுத்துன்னு இருக்காங்க. வந்து நம்ம நல்லா புரிஞ்சிக்கணும், விளங்கிக்கணும். அப்ப இது அழிய போற விஷயத்த நம்ம வந்து எல்லாத்தையும் துரத்தி ஓடிக்கொண்டு தான் இருக்கும். எல்லாம் அற்ப, எல்லாமே ஒரு குப்பை. இதை வந்து நல்லா நம்ம புரிஞ்சிக்கணும். இந்த விஷயத்தை நம்ம வந்து புரிஞ்சிக்கணும், விளங்கிக்கணும். காரு அழியாம இருக்கு, பைக் அழியாம இருக்கு, வீடு அழியாம இருக்கு, எல்லாமே ஒரு நாள் தரமட்டமா மண்ணோட மண்ணா போகுங்க. இதான் நிதர்சனமான உண்மை. இந்த உண்மையை நீங்க விளங்கிக்கணும், தெளிவு பெறணுன்றதுக்காக தான் ஒரு ஒரு மகான்களும் சித்தர்களும் வந்து பேசுனது, நூல்கள் எழுதி கொடுத்தது, சொற்பொழிவு பண்றது எல்லாமே இப்போ வரைக்கும் நான் பேசுறதுக்கு காரணமே அதுதான். இதை வந்து நல்லா புரிஞ்சிக்கணும். அப்ப கவர்ந்து இழுக்கணும்னா என்ன பண்ணணும்? அப்ப நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு விஷயத்த துரத்தி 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 ஓடி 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 களைச்சி போயிட்டோம். இந்த மானங்கட்ட பொழப்பா இருக்குது, மானங்கட்ட பொழப்பா இருக்கு. ரொம்ப ரொம்ப மனநோயாளி போலதான் ஒரு ஒரு ஆளும் வந்து இந்த வேகமான காலகட்டத்துல ஓடின்னு தான் இருக்கான். அப்ப ஒரு நிமிஷம் அமைதியா நின்று பார்க்க மாட்றான், என்னதான் நடக்குது இந்த உலகத்துல, என்னதான் நடக்குது, ஏன் நம்ம ஓடுறோம், ஏன் நம்ம துரத்தினே இருக்கோம், ஒரு நிதானம் இல்லை, பொறுமை இல்லை, ஒரு அமைதி இல்லை. ஏன் நம்ம கௌதம் புத்தரை பார்க்க மாட்டோம், வள்ளல் பெருமானை பார்க்க மாட்டோம், விவேகானந்தரை பார்க்க மாட்டோம், அவங்க சொன்னதை ஏன் நம்ம ஃபாலோ பண்ண மாட்டோம், இதெல்லாம் நம்ம ஏன் யோசிக்க மாட்டோம்? அப்ப நீங்க புரிஞ்சுக்கணுங்க, இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். டிப்ரெஷன் தானேங்க, மன உளைச்சல் தானே. இன்னைக்கு 100ல 99% எல்லாம் மனநோயாளி தானே சுத்தின இருக்கான் எல்லாருமே.
சொல்ல முடியுமா? எல்லாருமே மனநோயாளியா தானே சுத்தின்னு இருக்கோம். இப்ப இதுக்கு என்னதான் தீர்வு? அப்ப துரத்துனா, எல்லாத்தையும் துரத்துனா மனநோயாளியா தான் ஆவணும். இதை மாற்றுக்கிறதே கிடையாது. அப்ப எல்லாத்தையும் துரத்தாம நின்று நிதானமா பொறுமையா அமைதியா யோசிச்சு எது நிலையானது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கவர்ந்து இழுப்பீங்க. இதான் நிதர்சனமான உண்மை, சத்தியமான உண்மை. நம்ம தான் நின்று பார்க்க மாட்டோமே. மனைவி சொன்னாங்கன்னு ஓடுறோம், பிள்ளைகள் சொன்னாங்க ஓடுறோம், பிள்ளைகளுக்காக ஓடுறோம், மனைவிக்காக ஓடுறோம். ஓடி ஓடி என்ன கண்டோம்? கடைசியா மண்ணுக்குள்ளதான் போறோம். 6 அடி மண்ணு தான் கண்டோம். என்ன எடுத்துட்டு போக போறோம்? ஒண்ணுமே கிடையாதே. சிந்திச்சு பார்க்காம எப்படிங்க என்னங்க வாழ்க்கையை வாழ போறீங்க? டிப்ரெஷன்ல, ஓவர் திங்கிங்ல, மனநோயாளியா, துன்பத்திலையும் வேதனையிலையும் நோயிலையும், எத்தனை நோய், 4448 நோய் இருக்குன்றாங்க. கேன்சர்ல வாழ்றீங்க, புற்றுநோயில வாழ்றீங்க, எத்தனை நோய்ங்க. எத்தனை நோயும் வந்து உடம்புக்குள்ள, சர்க்கரை நோய் வந்து, பிபி வந்து, சுகர் வந்து, இதுக்காக ஒரு இடத்துல கடன் வாங்கி எல்லாமே நம்ம பண்ணின்னு இருக்கோம். அப்ப எல்லாமே ஒரு மன உளைச்சல் தான். துரத்துனா மன உளைச்சல் தாங்க. துரத்தா நிதானமா எப்படி கவர்ந்து இழுக்கலான்றத மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அதைப்படி நம்ம வந்து பின்பற்றுனா, அதை படி பின்பற்றுனா கண்டிப்பா கவர்ந்து இழுக்கலாம். இன்னைக்கு வந்து வள்ளலாரை வந்து உலகமே தேடிக்கொண்டு தான் இருக்கு. விவேகானந்தரை உலகமே பார்த்து கொண்டு தான் இருக்கு. அன்னை தெரசா அன்பாலே இந்த உலகத்தை வென்றாங்களே. இன்னைக்கு வந்து நம்ம பக்கத்து நாட்டுக்கு போனோம், இல்லை மலேசியா போகணும், சிங்கப்பூர் போகணும்னா நம்மளுக்கு வந்து பாஸ்போர்ட் வேணுங்க, காசு வேணும், பணம் வேணும். ஆனால் அவங்க அன்பாலே வென்றாங்க. அந்த அன்பாக நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நீங்கள் இந்த நாட்டுக்கு வாங்க, சேவை செய்யுங்க, இந்த நாட்டுக்கு வாங்க அப்படின்னு கூட்டாங்க. பாஸ்போர்ட்டே தேவையில்லை, நீங்கள் வாங்க, நீங்கள் வந்தால் மட்டும் போதும் அப்படின்னு கூட்டாங்க. இதெல்லாம் நடந்த வரலாறுங்க. இதெல்லாம் நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். அப்ப அவங்க கவர்ந்து இழுத்தாங்க. ஏன்? எதை கொண்டு? அன்பை கொண்டு, தயவை கொண்டு, கருணையை கொண்டு, இரக்கத்தை கொண்டு. அதுதான் இல்லையே, நம்ம வீட்டிலே குடும்பத்திலே காட்ட மாட்டோமே.
மனைவி கிட்ட எரிஞ்சு விழறோம், பிள்ளைகள் கிட்ட எரிஞ்சு விழறோம், பெத்தவங்க கிட்ட எரிஞ்சு விழறோம். எரிஞ்சு உழுந்து என்னதான் நம்ம வந்து வாரி அடிச்சுன்னு போக போறோம்? அன்பா மிகப்பெரிய ஆயுதம் எது? அன்பு தாங்க, கருணை தான். யாரும் நீங்க எந்த வரலாறுலயும் பாருங்க, ஆணவத்தால வென்ற மனிதன் யாருமே கிடையாது. ஆனா அன்பால வென்ற மனிதர்கள், மா மனிதர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. வள்ளல் பெருமானாகட்டும், விவேகானந்தர் ஆகட்டும், அருணகிரிநாதர் ஆகட்டும், பாரதியார் ஆகட்டும், பாரதிதாசன் ஆகட்டும், புலிப்பாணி ஆகட்டும், அகத்தியர் ஆகட்டும், கோரக்கர் ஆகட்டும், மச்சமுனி ஆகட்டும், போகர் ஆகட்டும், எத்தனை சித்தர்கள், எத்தனை தலைவர்கள் அன்பால தானே வென்றாங்க, கவர்ந்து இழுத்தாங்க. ஏன் அந்த ஒரு நிமிஷம் கவர்ந்து இழுக்க மாட்டோம்? கருணையால, தயவால ஏன் துரத்தினே இருக்கணும்னு ஏன் வந்து நம்ம நினைக்கிறோம்? மன உளைச்சல் தானே, டிப்ரெஷன் தானே, மனநோய் தானே, எவ்வளோ பிரச்சனை மனசால, எவ்வளோ பிரச்சனை மனசுல அன்பு இல்லைன்னா எவ்வளோ பிரச்சனை வரும் தெரியுமா உங்களுக்கு? இதெல்லாம் நீங்க சிந்திக்கணுங்க. அன்பு இருந்ததுன்னா எல்லா பிரச்சனைக்கும் ஒரே சொல்யூஷன் அன்பு, கருணை, தயவு மட்டும்தாங்க. இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இது நான் சொன்ன வாக்கே கிடையாது, சித்தர்கள் ஞானிகள் சொன்ன சத்தியமான வாக்கு இது, சித்தன் வாக்கு, இல்ல மாற்று கருத்தே கிடையாது. நீங்க அன்பா இருங்க, எல்லாத்தையும் சாதிச்சிடலாம், எல்லாத்தையும் கவர்ந்து இழுக்கலாம். நீ பெண்ணை வந்து கவர்ந்து இழுக்கணும்னு நினைக்கிறீங்க, பெண்ணு ஆணை வந்து கவர்ந்து இழுக்கணும்னு நினைக்கிறீங்க. நான் உலகத்தையே கவர்ந்து இழுக்கணும்னு வந்து நீங்க ஏன் நினைக்க மாட்டீங்க? இறைவனை ஏன் கவர்ந்து இழுக்கணும்னு நினைக்க மாட்டீங்க? உலகமே உங்களை தேடணும்னா நீங்க அன்பா இருங்க, பேரன்பு கொண்டு நேசிங்க, பேரன்பு கொண்டு காதலிங்க, பெரும் கருணையா இருங்க. இறைவன் பெரும் கருணையா தானே இருக்கான். அதனால தானே இறைவனை நம்ம தேடிக்கொண்டே இருக்கோம். இங்க இருந்து இந்த கோயிலுக்கு ஓடுறோம், அந்த கோயிலுக்கு ஓடுறோம். ஏன் ஓடுறோம்? பெரும் கருணையா இருக்கான், தனிப்பெரும் கருணையா இருக்கான், கேட்டதை கொடுக்குறான், வாரி வழங்குறான், வள்ளலா இருக்கான். கொடுத்தா தானே கவர்ந்து இழுக்க முடியும். கொடுக்காம எப்படி கவர்ந்து இழுக்க முடியும்? உங்ககிட்ட இருக்கிறத கொடுங்க முதல்ல, நீங்க கவர்ந்து இழுக்கப்படுவீங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. வந்து பாக்கெட்லயே வச்சீங்கன்னா எப்படி கவர்ந்து இழுக்கப்படுவீங்க? எல்லாத்தையும் துரத்தி துரத்தி மன உளைச்சல் தான், மன துன்பம் தான், டிப்ரெஷன் தான். பார்த்தாலும் மனநோயா தான் சுத்தி இருக்கணும். ஒண்ணு நடந்ததை யோசிப்பீங்க, இல்லை நடக்க போறதை யோசிப்பீங்க, இல்லை கடந்த காலத்தை பத்தி யோசிப்பீங்க, இல்லை வருங்காலத்தை பத்தி யோசிப்பீங்க. நிகழ்காலத்துல வாழவே முடியாது, ப்ரெசன்ட்ல வாழவே முடியாது. ப்ரெசன்ட்ல யாரால வாழ முடியும்? கொடுக்கிறவனால மட்டும்தான் வாழ முடியும். அன்பா இருக்கிறவன், கருணையா இருக்கிறவன், தயவா இருக்கிறவன், இரக்கத்துல இருக்கிறவன் மட்டும்தான் ப்ரெசன்ட்ல வாழ முடியும். அவன் தான் நிம்மதியா வாழ முடியும், அமைதியா வாழ முடியும். இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும்.
இதெல்லாம் புரிஞ்சிக்காம வந்து நிம்மதியும் அமைதியும் கிடைக்காது. உயிர்களை நேசிங்க. மரம், செடி, கொடி, காத்து, நெருப்பு, ஆகாயம், மண்ணு, 5 பஞ்சபூதம், இந்த உயிர், இந்த கண்ணு, இந்த சுவாசம், இந்த வாய், இந்த காது எல்லாத்தையும் நேசிங்க. உடம்பே நேசிங்க. அற்புதமான உடல், அதிசயமான உடல். உங்களுக்குள்ள இந்த உயிர் இல்லைன்னா உங்களை யாராவது பார்க்க முடியுமா? உங்ககிட்ட பேச முடியுமா? இல்லை உங்களை பார்க்க யாராவது வருவாங்களா? கௌதம் புத்தர் சொல்றார், உலகத்திலே சிறந்த நறுமணம் எது, மிக சிறந்த சென்ட் எது அப்படின்னு கேட்குறாரு. நம்ம என்ன சொல்லுவோம்? நம்ம பாடி ஸ்ப்ரே, இந்த ஸ்ப்ரே தான் சொல்லுவோம். சிந்திச்சு பாருங்க, அந்த சென்டா? அது கிடையாது. உங்க உயிர் தான். உங்க உயிர் இருக்கிற வரைக்கும் தான் எல்லாம் நடமாட்டம், பேச்சு எல்லாமே. அம்மா மதிப்பாங்க, அப்பா மதிப்பாங்க, எல்லாம் உங்களை மதிப்பாங்க. இதை வந்து நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். உயிர் போயிடுச்சுன்னா நீங்க பிணம்தான், பாடி தான். எப்போ இந்த பாடி எடுப்பீங்க, எப்போ இந்த பிணத்தை எடுப்பீங்கன்னு தான் கேட்பாங்க. இப்போ மிக சிறந்த நறுமணம் எது கேட்டால் அந்த உயிர் தான். இந்த உயிர் இருக்கும்போதே எல்லாம் பண்றுங்க. அன்பை காட்டிடுங்க, தயவை காட்டிடுங்க, கவர்ந்து இழுக்கப்படுவீங்க. நன்றி. வணக்கமுற்று வாழ்க.